அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைஞ்ச சித்ரா பௌர்ணமிங்க. மாதந்தோறும் வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது சிறப்பு வாய்ந்ததாக கருதப்பட்டாலும் இந்த சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது அதிசிறப்பு வாய்ந்த ஒரு நாளாகவே கருதப்படுது. வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நாளாகவும் கருதப்படுது. இந்த நாளில் வீட்டில் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகள் குறித்தும் பரிகாரங்கள் குறித்தும் பூஜைகளோடு செய்ய வேண்டிய முறை குறித்தும் பூஜைகள் இல்லாத பீரியட்ஸ் டைம்லையும் செய்யக்கூடிய முறை குறித்தும் 3 வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அதனுடைய லிங்கெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மேலும் நம்ம வீடியோ முடியும் போது எண்ட் ஸ்க்ரீன் வரும் இல்லைங்களா, அதில் கூட வரும், பார்த்து வச்சுக்கோங்க. உங்களால் எது செய்ய முடியுதோ அதை வந்துட்டு நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. இந்த பதிவுலையும் உங்களுக்கு பண வசியத்திற்குண்டான ஒரு தாந்திரிக பரிகாரம் தான் சொல்லி கொடுக்க போகிறேன். ஏன்னா பௌர்ணமி தினத்தன்று என்னென்ன பரிகாரங்கள் செஞ்சால் பலன் கொடுக்குமோ எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு சொன்னாதான் உங்களுக்கு எது வசதிப்பட்டு வருதோ அதை நீங்கள் செய்வதற்கு உதவியாக இருக்கும். அதுவும் இது சித்ரா பௌர்ணமியே இருக்கிறதுனால இன்றைய தினத்தை தவற விட்டோம் அப்படின்னா ஒரு வருஷம் வந்து நம்ம வெயிட் பண்ணுறதா போயிடும். அதனால் எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எது முடியுதோ வந்து அதை நீங்கள் செய்யுங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் 2 விதமான பரிகாரங்களையும் சொல்லிடுறேன். அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் செய்ய வேண்டியது, இன்னொன்று பார்த்தீங்கன்னா பூஜைகள் இல்லாத முறை. ரெண்டையுமே வந்துட்டு நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ரெண்டையும் செய்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இல்லை ஏதோ ஒன்று தான் செய்ய முடியும் அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் வந்து பண வரவு அதிகரிச்சுட்டே இருக்கணும், அதாவது பணம் வந்து தேவைப்படும் போதெல்லாம் நமக்கு கிடைக்கணும். இப்போ நம்மளுக்கு ஒரு 10,000 ரூபாய் இன்றைக்கி தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கே வந்து ஏதாவது ஒரு வகையில் நம்மளுக்கு அந்த பணம் வந்து கிடைக்கணும். அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். மேலும் பணம் வந்து வீண் விரயம் ஆகக்கூடாது, நிறைய பணம் வருது ஆனால் சேமிப்பில் நிற்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் அது நல்லா கையில் தங்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்போ இந்த வீடியோ பார்க்குற சமயத்தில் ஆஃபீஸில் நீங்கள் இருந்தீங்கன்னா கூட வீட்டுக்கு வந்துட்டு கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்று இரவு தூங்குவதற்குள்ளே எப்போ வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஏன்னா நாள் முழுவதுமே பௌர்ணமி இருக்குது. அதனால் நீங்கள் வீட்டுக்கு வந்து கூட பொறுமையாக வந்து செய்யலாம். மேலும் இன்று ஊரில் இருக்கிறீங்க, இல்லை லீவுக்காக அம்மாவுடைய வீட்டுக்கு போயிருக்கிறீங்க, உறவினர் வீட்டுக்கு போயிருக்கிறீங்க, அங்கே இந்த பரிகாரத்தை செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் வந்து பரிகாரத்தை சொல்கிறேன், அப்போவே வந்து நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க இது அங்கேருந்து நம்ம செய்ய முடியுமா முடியாதான்னு. ஏன்னா எந்த அளவுக்கு ஒரு நீங்கள் போயிருக்கிற இடத்துல உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் இருக்குன்ட்டு எனக்கு தெரியாது இல்லையா? அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து பண்ணிக்கோங்க. முதல் பரிகாரம் பூஜை அறையில் செய்யறது, சரிங்களா? வந்து பார்த்துக்கோங்க. இப்போ பூஜை அறையில் படமெல்லாம் வச்சுருப்பீங்க இல்லையா, சாமி படங்கள், அதெல்லாம் வந்து தொடச்சி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. மஞ்சள் குங்குமம் இட்டுக்கோங்க.
பூக்கள் வந்து சூடிக்கோங்க. இன்றைக்கி வாராகி அம்மன் வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தாலும் எந்த மாதிரி வழிபாடு செய்யணுங்கிறத குறித்து ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருக்கிறேன். அதையும் பார்த்து வச்சுட்டு வாராகி அம்மன் பக்தர்கள் எல்லாருமே இந்த நாளை பயன்படுத்தி அதே நைவேத்தியத்தை வச்சு வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் கேட்ட வரம் கேட்டபடியே கிடைக்கும். இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரத்தை செய்கிறதுக்கு நீங்கள் எந்த ஒரு நேரங்காலமுமே பார்க்க தேவையில்லை. சில பேர் பார்த்தீங்கன்னா காலையிலே பூஜை அறையில் பூஜை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா மாலை வேளையில தான் பண்ணுவாங்க. இது மாதிரி உங்கள் வீட்டு வழக்கப்படி எந்த நேரத்தில் நீங்கள் பௌர்ணமி பூஜை செய்வீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நேரத்தில் இந்த பரிகாரத்தையும் வந்து செய்யுங்க. இப்போ வீடு பூஜை அறையில் தீபம் வந்து ஏற்றி வச்சிடுங்க. முழுமுதற் கடவுளான விநாயகரை வேண்டிக்கோங்க, இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கோங்க, குல தெய்வத்தை கண்டிப்பாக வேண்டிக்கோங்க. இன்னைக்கு சித்திரகுப்தர் அவதரிச்ச நாளாக இருக்கிறதுனால சித்திரகுப்தரையும் வந்து மனதுக்குள்ளேயே வேண்டிக்கோங்க. மேலும் இன்று கன்னி தெய்வ வழிபாட்டுக்கு உகந்த நாளாக கருதப்படுறதுனால உங்களுடைய முன்னோர்களில் யாராவது கன்னி தெய்வமாக இருந்தாங்கன்னா அவங்களையும் வந்து நீங்கள் மனசுக்குள்ளே வந்து வேண்டிக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. இந்த தட்டு நீங்கள் பூஜை அறையில் பயன்படுத்துகிற தட்டாகவும் இருக்கலாம், இல்லைன்னா பயன்படுத்தாத ஏதாவது ஒரு சில்வர் தட்டு இருந்தாலும் சரி, அதையே கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இதெல்லாமே நீங்கள் விளக்கேற்றி வச்ச பிறகு வந்து செய்யுங்க. இப்போ அமைதியாக வந்துட்டு உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு ஒரு பேக்கெட் அளவுக்கு குங்குமத்தை வந்து நீங்கள் அந்த தட்டில் வந்து கொட்டிக்கோங்க. கொஞ்சம் நிறையாவே வந்து போட்டுக்கிறது ரொம்பவுமே நல்லது. இன்றைய தினம் பௌர்ணமி மட்டும் இல்லைங்க, செவ்வாய் பகவானுக்கு உரிய செவ்வாய்க்கிழமையாகவும் இருக்குது. அதனால் சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை கொண்டு நம்ம பரிகாரம் செய்யும்போது நமக்கு செவ்வாய் பகவானுடைய அருளும் முருகப்பெருமானுடைய அருளும் சேர்ந்தே கிடைக்கும். கடன் தொல்லை வந்து நீங்கும். அதுக்காக தான் இந்த பரிகாரம் வந்து செய்கிறோம். குங்குமத்தை வந்து பயன்படுத்துவதற்கான காரணமும் பார்த்தீங்கன்னா இதுதான். இப்போ குங்குமத்தை கொட்டிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரணும்னு மனதார வழிபாடு செஞ்சுக்கோங்க. கடன் பிரச்சனை தீரணும், பணம் சேரணும், வாழ்க்கை நிம்மதியாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு உங்களுடைய வலது கையினுடைய மோதிர விரலால், அதாவது ரைட் ஹேண்டனுடைய ரிங் ஃபிங்கரால் ஸ்வஸ்திக் சின்னம் வந்து நீங்கள் வரையணும். ஸ்வஸ்திக் சின்னத்தின் சிறப்பு குறித்து நிறைய விஷயம் நம்ம சேனலில் வந்து நிறைய வீடியோக்களில் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். அதாவது 4 திசைகளில் இருந்தும் பணத்தை ஈர்த்து கொண்டு நம்மளை நோக்கி வர செய்யக்கூடிய சின்னம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை வந்து சொல்லலாம். இதை செவ்வாய் பகவானுக்கு உரிய இந்த சிவப்பு நிறத்தில் நம்ம வரைவதன் மூலமாக கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிற எல்லாருக்கும் அவங்களுடைய கடனை அடைப்பதற்குண்டான பண வரவு வந்து அதிகரிக்கும். மேலும் கையிலும் வந்து பணம் தங்கும். அதுக்காக தான் இதை வந்து நம்ம வரைகிறோம். முறைப்படி எப்படி ஸ்வஸ்திக் சின்னம் வரையணுங்கிறத குறித்து ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அதை கூட நீங்கள் பார்த்துட்டு அது மாதிரி வரைஞ்சிக்கலாம். இல்லைன்னா இப்போ நான் பேப்பரில் வந்து வரைஞ்சி காட்டுறேன், பார்த்துக்கோங்க. இது மாதிரி வந்துட்டு நீங்கள் மோதிர விரலால் குங்குமத்தில் வந்து வரைஞ்சிக்கோங்க. இப்போ இது வந்து அப்படியே இருக்கட்டும். இன்றைக்கி பௌர்ணமி தேதி முழுவதுமே இது இப்படியே இருக்கட்டும். மறுபடியும் நாளைக்கு காலையில் எழுந்து நீங்கள் குளிச்சுட்டு இந்த குங்குமம் இருக்குது இல்லையா, இதெல்லாம் நீங்கள் தனியாக அப்படியே எடுத்து ஒரு டப்பாலேயோ கிண்ணத்துலேயோ வந்து போட்டு வச்சுக்கோங்க. தினந்தோறும் இதை நெத்தியில் இட்டுட்டு வாங்க. மேலும் ஏதாவது பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்காக வெளியில் போகிறீங்க அப்படிங்கும்போது மறக்காமல் இந்த குங்குமத்தை இட்டுட்டு போங்க. கண்டிப்பாக பண வரவில் அதிரடி மாற்றங்கள் நடக்கும். நீங்கள் கேட்ட இடத்துல கேட்டபடி உங்களுக்கு பணம் கிடைக்கும். என்னடா பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக இருக்கே அப்படின்னு நினைக்காதீங்க. சிம்பிளான பரிகாரமாக இருந்தாலும் பலன் மிகுந்த பரிகாரம். அதுவும் இன்றைக்கி செய்யும்போது உடனடி பலனே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். எல்லாருமே வந்து செஞ்சு பலனடைங்க. அடுத்து பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு பரிகாரம் சொல்கிறேன்னு இல்லையா, அதை வந்து இப்போ நான் சொல்கிறேன். இப்போ இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையே இருக்கிறதுனால செவ்வாய் பகவானுக்கு உரிய குங்குமத்தை வச்சு இந்த பரிகாரம் ஒன்று நான் சொல்லியாச்சு. அடுத்து செவ்வாய் பகவானுக்கு உரிய தானியம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது துவரம்பருப்பு. அதுவும் கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா துவரம்பருப்பு தானம் செய்கிறது குறித்து நம்ம சேனலில் நிறைய நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். அதில் ஏதாவது ஒன்று கூட நீங்கள் இன்றைக்கி தாராளமாக செய்யலாம். இல்லை புதுசாக ஒரு பரிகாரம் சொல்லுங்கள், கடனும் தீரணும் பணமும் சேரணும் அப்படின்னா இதை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் இன்று இரவு 8 to 9 மணிக்கு சரியாக அந்த நேரத்தில் வந்துட்டு செய்யும்போது அற்புதமான பலன் கிடைக்கும். அதாவது முன்னாடி சொன்ன அந்த குங்கும பரிகாரம் வந்து எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். ஆனால் இந்த துவரம்பருப்பு பரிகாரத்தை செவ்வாய் ஓரை நேரமான இரவு 8 to 9 மணிக்கு பண்ணும்போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். மதியமும் நமக்கு ஒரு செவ்வாய் ஓரை இருக்குது 1 to 2. ஆனால் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நிலவு வந்து பிரகாசமாக இருக்காது இல்லையா, அதாவது பகல் நேரமாக இருக்குது இல்லையா. இந்த பரிகாரத்துக்கு நமக்கு நிலவொளி நல்லா தெரியணும். அதுக்காக தான் நான் நைட் வரைக்கும் வந்து வெயிட் பண்ண சொல்கிறேன். சரி, இந்த நேரத்தில் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் சுக்கு இருந்துச்சு அப்படின்னா அது ஒரு சிறு துண்டு வந்து எடுத்துக்கோங்க. இல்லை எங்கள் வீட்டில் சுக்கு பொடியாக வேணா இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை வந்து நீங்கள் ஒரு பேப்பரில் வந்து கொட்டிக்கோங்க. அடுத்தது 1 ரூபாயோ 2 ரூபாயோ 10 ரூபாயோ 5 ரூபாயோ உங்களுக்கு எவ்வளவு பணம் வந்து வைக்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அந்த பணத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சுக்கு வந்து முழுசாக வச்சுருக்கிறவங்க துவரம்பருப்பு டப்பாக்குள்ளே நல்லா புதைச்ச மாதிரி அந்த ஒரு முழு சுக்கையுமே போட்டு மறைச்ச மாதிரி வைங்க. இந்த காசையும் வந்து நீங்கள் அதுக்கு பக்கத்துலேயே வச்சு மறைச்ச மாதிரி வைக்கலாம். சுக்கு பவுடராக வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த பேப்பரில் வந்து கொட்டிக்க சொன்னேன் இல்லையா, இப்போ அந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் துவரம்பருப்பு டப்பாக்குள்ளே மறைச்சி வைங்க. கூடவே ஏதாவது ஒரு காசையும் வந்துட்டு நீங்கள் அதுக்குள்ளே போட்டு வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி செய்வதன் மூலமாக இந்த சுக்கும் துவரம்பருப்பும் சேர்ந்து பண வரவை நமக்கு அதிகப்படுத்தி தரும். மேலும் சாதாரணமாகவே துவரம்பருப்பு டப்பாக்குள்ளே நம்ம 1 ரூபாய் மறைச்சி வச்சோம்னா கூட அது 1 லட்சம் ரூபாயா 1 கோடி ரூபாயா மாறும் அளவுக்கு நமக்கு பொருளாதாரம் வந்து முன்னேறும்னு சொல்லுவாங்க. வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம் அப்படின்னாலும் பௌர்ணமியோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் செய்யும்போது நமக்கு அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸுமே இல்லை. அதனால் பெண்கள் பீரியட்ஸாக இருக்கிறீங்க, நான்வெஜ் செஞ்சுட்டோம் சாப்பிட்டுட்டோம் அப்படின்னாலும் அதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலையே பட தேவையில்லை. எப்போ வேணாலும் டக்குன்னு போயிட்டு நீங்கள் இதையே பண்ணிடலாம். ஒருவேளை இரவு 8 to 9 தவற விட்டுட்டோம், இல்லை இந்த வீடியோவை நாங்கள் லேட்டாக தான் பார்த்தோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இரவு தூங்குவதற்கு முன்னாடி எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் இதை செய்யலாம். ஒருவேளை இன்றைக்கி செய்யவே முடியல அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை நேரமான காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 இந்த 3 நேரத்தில் இதை வந்து நீங்கள் செய்யலாம். இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் 2 விதமான பரிகாரங்கள் சொல்லி கொடுத்துருக்கிறேன். இது ரெண்டையும் செஞ்சீங்கனாலும் சரி, இல்லை ஏதாவது ஒன்று தான் செய்ய முடியும்னா அதை செஞ்சீங்கனாலும் சரி, கண்டிப்பாக என்ன காரணத்துக்காக நீங்கள் செய்கிறீங்களோ அது நிச்சயமாக நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.